வணக்கம் அக்னிகுல சத்திரிய சொந்தங்களே பல்லவர் சேனையின் சார்பாக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம் இன்றைய நிலையில நீங்க எல்லாரும் வாட்ஸ்அப்பு பேஸ்புக் எல்லாத்துலயும் பார்த்துருப்பீங்க ஒரு பழம்பெரும் அறக்கட்டளையின் அவல நிலைய பேத்தேரி செங்கல்வராய நாயக்கர் அறக்கட்டளை இந்த அறக்கட்டளை ஒரு பதினைந்து மாணவர்கள் வயிற்று வழியாலும் சுகாதார சீர்கேடால உடல்நிலை சீர்கேடுகள் ஏற்பட்டு ஹாஸ்பிட்டல் அனுமதி பெற்றிருக்காங்க நேரடியா ஃபுட் காப்பரேஷனே போய் அங்க இருக்கக்கூடிய கேன்டீன்ல நடக்கக்கூடிய அவலநிலைகளை வீடியோவில் பார்த்துருப்பீங்க நாற்பது ஆண்டு காலமாக நடக்கக்கூடிய அந்த கேண்டீன் அவர் தான் தொடர்ந்து நடத்துறாரு இப்ப இருக்கக்கூடிய முதல் அவலநிலை என்னன்னு கேட்டீங்கன்னா வந்திருக்க கூடிய அறங்காவலர் குழுவினர் நிர்வாக திறமை இல்லாதனால தான் இவ்வளவு பிரச்சனை ஏற்படுது மாணவர்களுக்கு நல்ல கழிவுறை கிடையாது சுகாதார சீர்கேடு அந்த முழுமையாக சுகாதார சீர்கேடா இருக்கு உயர் நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்கள் நிர்வாக திறமையோடு செயல்பட்டு இருந்தால் இவ்வளவு பிரச்சனைகள் ஏற்படாது இந்திய ஆட்சி பணி படித்து ஓய்வு பெற்ற ஒருவரும் அந்த நிர்வாகத்தில் இடம்பெற்றிருக்கிறார் அவரும் மற்றும் அறங்காவலர் குழுவினர்கள் ஒருங்கிணைந்து செயல்பட்டு இதை பாதுகாக்கணும்ன்ற ஒரு நல்லெண்ணத்திலேயே அங்கே வரல அவர்கள் எதற்கெடுத்தாலும் விரிவாக்கம் செய்யறோம் விரிவடைய செய்கிறோம் வருமானத்தை உண்டு செய்கிறோம் என்ற பெயர்ல பலவிதமான டெண்டர்களும் அதை ஒரே நபருக்கு திரும்பி திரும்பி அந்த டெண்டர்களை கொடுப்பதிலே குறிக்கோளா இருக்காங்களே தவிர இந்த அறக்கட்டளையை விரிவுபடுத்த வேண்டும் இன்னும் போனா தன்னாட்சி அதிகாரம் பெறாத நூத்தி ஐம்பது ஆண்டு காலம் நடக்கக்கூடிய இந்த பாலிடெக்னிக் கல்லூரி அவல நிலையில் இருக்கு இங்கே வரக்கூடியவர்கள் படித்தவர்கள் பண்பானவர்கள் மேன்மையானவர்கள் இவர்கள் பொறுப்பேற்று நடத்தினால்தான் இந்த கல்லூரி நல்ல முறையில் நடைபெறும் என்ற நல்லெண்ணத்தில் தான் அந்த பவுண்டர் வள்ளல் பெருந்தகை ஐயா செங்கல்வராய நாயக்கர் அவர்கள் எழுதி வைத்து இந்த சொத்துக்களை பாதுகாக்க வேண்டிய நிலையில் இருக்க வேண்டும் என நினைத்தார் இந்த சமூகமும் பயன்பெற வேண்டும் நிலையில் தான் அவர் செய்தார் அன்றைய நிலையில் இருக்கக்கூடிய இந்த சமூகம் படிப்பறிவில்லாமல் இருந்ததாக அவர் எண்ணத்தில் ஏற்பட்டது அதனால்தான் இந்த சமூகம் பயன்பெற வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் இந்த அறக்கட்டளையை உருவாக்கி இவ்வளவு பெரிய மாபெரும் சொத்துக்களை கொடுத்தார் இந்த சொத்துக்களில் இருந்து கிளர்க்கா வேலை செஞ்சவங்க எல்லாம் தொடங்கின இன்னைக்கு மிகப்பெரிய தன்னாட்சி பெற்று மிகப்பெரிய கல்லூரிகளாகவும் அவங்க ஒரு கல்லூரியை வைத்து பத்து கல்லூரி கூடிய நிலையெல்லாம் ஏற்பட்டிருக்கு ஆனா இங்கே பொறுப்பேற்க கூடிய மட்டும் சுயநலத்திற்காக உள்ளே வந்து தன்னாட்சி கூட கிடைக்காம எந்த ஒரு விதமான அரசாங்க உதவி அரசாங்க உதவி பெறும் உதவி பெறக்கூடிய மாபெரும் கல்லூரியாக சொல்றோம் நூத்தி ஐம்பது ரெண்டு பழமையான ஒரு கல்லூரி இந்தியாவிலேயே இரண்டாவதாக தொடங்கப்பட்ட ஒரு தொழிற்பயிற்சி பள்ளி பேத்தேலி செங்கல்வராய நாயக்கர் அறக்கட்டளைன்னா அவ்வளவு பெரிய மாணவர்கள் இங்கே படித்து வெளியேற்றப்பட்டு இன்னைக்கு இன்ஜினியராகவும் லாயராகவும் ஏகப்பட்ட அரசாங்க உத்தியோகத்தில் இருக்காங்க ஆனால் இந்த வன்னியர் பொது சுற்று நல வாரியம் போட்ட பிறகுதான் இந்த அற இந்த பேத்தேடி செங்கிலூரக்கர் அறக்கட்டளை கேட்பாரத்திற்கு எந்த சமூக வளர்ச்சி குறிக்கோளுக்காக தொடங்கப்பட்ட அறக்கட்டளை ஒருபொழுதும் நன்மையாக நடைபெறவில்லை வரக்கூடிய அறங்காவலர்கள் எந்த நிலையிலும் பொதுநலத்தோடு அந்த செயல்படுவது கிடையாது இந்த வளர்ச்சி இந்த அறக்கட்டளை வளர்ச்சியை பாதைக்கு கொண்டு போனோன்ற ஒரு நல்லெண்ணமே கிடையாது அவர்கள் வருவோரெல்லாம் தன்னுடைய சுயலாபத்திற்காக டெண்டர் விடுவதும் ஒரே டெண்டர் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா அங்கே வந்து தொடர்ந்து காஞ்சிபுரத்தில் ஒரு மிகப்பெரிய மூணு மூணரை கோடி ரூபாய்க்கு ஒரு பில்டிங் கட்டியிருக்காங்க அந்த காஞ்சிபுரம் காலேஜில் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது செங்கலூர் நாயக்கர் அருகட்டிலேயே இன்ஜினியரிங் காலேஜ் அங்கே ஒரு மூணரை கோடி ரூபாய் கட்டியிருக்காங்க ஒன்னே முக்கால் கோடிக்கு காம்பவுண்டு போட்டிருக்காங்க அதுக்கப்புறம் ஒரு மண்டபத்தை சீர் சீர் செஞ்சிருக்காங்க சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இடத்த புதுசாக பில்டிங் கட்டினாங்க அதுவும் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகத் திறமை யார் கண்ட்ரோலில் இருக்குதுன்னா அந்த சேர்மன் முன்னாள் உயர் நீதிமன்ற நீதிபதி ஓய்வு பெற்ற ஐயா பொன் கலையரசன் அவர்களின் கண்ட்ரோலில் நிர்வாகத்திற்கு இருக்குன்னா இந்த ஒன்பது அரங்குவாவலர்களும் ஒரே ஒரு நபரான எஸ்டேட் ஆபிசர் குணசேகர் என்ற ஒரு கண்ட்ரோலில் இருக்கிறதுனாலதான் இவ்வளவு சீர்கேடு நடக்குது காரணம் இவங்க யாரும் கண்டுக்கிறது இல்ல அவர் சொன்னா சரி சார் சரி சார் சரி சார்னு சொல்லிடுறாங்க அப்போ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த கல்லூரி இன்னைக்கு இவ்வளவு பெரிய அவலநிலைக்கு ஏற்படுத்தக்கூடிய காரணமே அந்த எஸ்டேட் ஆபிசர் தான் அவருக்கு எழுபத்தி ஐந்து தாண்டி போயிட்டு அவர் சொல்லக்கூடிய அறிவுரையில தான் இந்த அறக்கட்டளைகள் இயங்குதுன்னா அதிகமா இருக்குது கேவலமா இருக்குது இதை என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல தயவு செய்து இந்த அறக்கட்டளையில் நடக்கக்கூடிய கேண்டீன் பாருங்க லைசென்ஸ் இல்லாம நடந்திருக்கு அந்த கேண்டீன் இவ்வளவு பெரிய ஒரு அதிகாரி படித்தவர் மாமேதைகள் இவர்களெல்லாம் கூட்டு சேர்ந்து இந்த சமூகத்தை காப்பாற்றுவதற்காகவும் இந்த அறக்கட்டளையை காப்பாற்றுவதற்காகவும் இந்த அறங்காவலர் குழுவாக இரண்டாவது முறையாக பொறுப்பேற்று இவர்கள் ஒரு முறை இரண்டாவது பொறுப்பேற்ற அப்ப இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் மறைச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல இது எவ்வளவு மாணவர்கள் வந்து இந்த விஷயம் வந்து சாதாரண விஷயம் இல்ல உள்ள கழிவறைகள் சரியில்லை அந்த கழிவறைக்கு போனா மாணவர்களுக்கு உடனடியாக பரவக்கூடிய நிலையில் இருக்குது இதில் வேற உள்ள வந்து இப்போ புதுசாக பில்டிங் கட்டுறதுக்காக பழைய அந்த காலத்தை வெள்ளையர்கள் காலத்தில் கட்டப்பட்ட அந்த பில்டிங்கை இறிகிறாங்க இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல இதுக்கு என்ன அரசாங்கம் பதில் சொல்ல போறாங்கன்னு தெரியல இதை மாதிரியான அரங்காவலர் குழுவினர் உடனடியாக பதவி விலகி நன்மையை செய்யக்கூடிய அறங்காவலர் குழுவினருக்கு புதிய அரங்காவலர் இளைஞர்களுக்கு வழிவிட வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டி தயவு செய்து நீங்க வந்து இந்த நிர்வாக சீர்கேட்டுக்கு இப்போ நடக்கக்கூடிய நிர்வாக திறமையற்று அந்த சீர்கட்டினால தான் இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்குது அதனால நிர்வாக திறமை இல்லாத அறங்காவலர் குழுவினர்கள் உடனடியாக பதவி விலக வேண்டும் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை இதே சேர்மன் தான் பொறுப்பில் இருந்திருக்காரு திரு ஐயா பொன் கலைரசன் அவர்கள் இவர் இருந்தப்ப எவ்வளவோ நிர்வாக சீர்கேடுகள் நடந்ததா சில தகவல்கள் வெளியே வந்தது நாங்கள் பல்லவர் சேனையின் சார்பாக உயர் நீதிமன்றத்தில் அவர் மீது அதாவது அறக்கட்டளை மீதும் அவருடைய ஊழல்கள் மீதும் சில ஆதாரங்களை வைத்து வழக்கு தொடர்ந்தோம் அந்த வழக்கு நிலுவையில் இருக்கும்போது இவர்கள் மென்மேலும் அங்கிருந்து அதிகப்படியான ஊழல்கள் செய்வதாகவும் இவர்கள் வந்து நாங்க வந்து என்ன சொன்னோம் அந்த மூன்றாண்டு காலத்துக்கு நடந்த ஊழலுக்கு அரசாங்கத்தில் இருந்து ஆடிட்டிங் செய்து நிர்வாக சீர்கேடையை சரி செய்ய வேண்டும் என்று அரசாங்கத்தில் மனு கொடுத்தோம் இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபத்தி மூணு கடைசியில அவங்க மீண்டும் இதே பொன் பொன் கலையரசன் ஐயா அவர்கள் பொறுப்பேற்று இருக்கிறார் அதனால இந்த முன்பு நடந்த ஆடிட்டிங்கையும் இப்போவும் சேர்த்து எவ்வளவு வரவு செலவு இதெல்லாம் வந்து அரசாங்கம் தான் கேட்கணும் ஆனா வன்னியர் பொது சுற்று நல வாரியம் தான் இதை கேட்டு முறையீடு செய்து அவங்களை பண்ணணும் ஆனா திரு ஐஏஎஸ் ஐயா ஜெயராமன் அவர்கள் வந்து தன்னுடைய ஊர்காருன்றதுனால அமைதியா இருக்காரா தன் கட்டுப்பாட்டுக்குள் அடங்காத அறக்கட்டளை அமைதியா இருக்காரா இல்ல அவர் உயர் நீதிமன்ற நீதிபதி என்றதுனால தெரியல ஆனா கண்டிப்பாக வன்னியர் பொது சொத்து நல வாரியம் இவ்வழக்கு இந்த வழக்குல வந்து முறையிட்டு நிர்வாக சீர்கடுமை ஏற்படாமல் தடுப்பது அவருடைய அது வந்து வன்னியர் பொது சொத்து நலவாரியம் தான் அதை செய்யணும் வேற யாரும் வன்னியர் சங்கமோ இல்ல தவறுகளான நபர்களோ உள்ள வர முடியாது இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரசாட்சி மாதிரி நடக்கக்கூடிய இந்த பீத்தேலி செங்கல்வர நாயக்கர் அறக்கட்டளை இன்னைக்கு கேப்பாரற்று தான் இவ்வளவு பெரிய அவதூறுகளும் இவ்வளவு பெரிய இன்னல்களும் இத பத்தி வெளிவந்துட்டு இருக்குது தயவு செய்து ஐயா திரு ஐஏஎஸ் ஜெயராமன் அவர்களும் எம்பிசி செக்ரட்டரி அவர்களும் ஒருங்கிணைந்து இந்த இரண்டாயிரத்தி இருந்து இருபத்தி மூணு வரை இரண்டாயிரத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை நடந்த அவலநிலைகளை வெளியே கொண்டு வரணும் ஆடிட்டிங் நடத்தணும் இதெல்லாம் கண்டிப்பா வேண்டி கேட்டுக்கிறோம் அப்படி இல்லை என்றால் நாங்கள் மென்மேலும் பல்லவர் சேனையின் சார்பாகவும் பல சங்கங்களின் சார்பாகவும் நாங்கள் பல ஏற்பாடுகள் செய்துள்ளோம் தயவு செய்து தமிழக அரசு இதுல தலையிட்டு ஆடிட்டிங் செஞ்சு என்ன தவறுகள் நடந்திருக்குன்னு வெளிப்படுத்தணும் இங்க இருக்கக்கூடிய அறங்காவலர் குழுவினர் மீது நடவடிக்கை எடுக்கணும் இதை நாங்கள் வேண்டி கேட்டுக்கிறோம் நன்றி வணக்கம்